கடவுளின் தேசம் என அழைக்கப்படும் கேரளாவின் வயநாடு நிலச்சரிவு அனைவரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. கடந்த 9 ஆண்டுகளில் நாடு முழுவதும் 3000த்திற்கும் மேற்பட்ட நிலச்சரிவுகள் ஏற்பட்டதாகவும், அதில் 2000த்திற்கும் மேற்பட்ட நிலச்சரிவுகள் கேரளாவிலேயே நிகழ்ந்திருப்பதாகவும் மத்திய அரசின் புள்ளி விவரங்கள் தெரிவிக்கிறது.
கேரளாவின் வயநாடு நிலச்சரிவு சம்பவம் தான் கிட்டத்தட்ட ஒரு வாரமா இந்தியாவிலேயே அதிர்வலைய ஏற்படுத்தி இருக்கு. இப்ப மட்டும் இல்லைங்க, எப்பவுமே அதிகமான இயற்கை சீற்றங்களை சந்திக்கக்கூடிய மாநிலமாவே கேரளா இருக்கு. கடந்த 2015 2022 வரைக்கும் கிட்டத்தட்ட 3500க்கும் மேற்பட்ட நிலச்சரிவுகள் இந்தியாவில் நிகழ்ந்திருக்கு. அதுல கேரளாவில் மட்டுமே 2200க்கும் மேற்பட்ட நிலச்சரிவுகள் நிகழ்ந்திருக்கிறதா மாநிலங்களவையில மத்திய அரசு இந்த தரவுகளை கொடுத்திருக்காங்க. கேரளா 14 மாவட்டங்கள் இருக்கு. அதுல ஆலப்புழாவை தவிர்த்து மிச்ச 13 மாவட்டங்களும் இந்த நிலச்சரிவை சந்திச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கிற 1848 சதுர கிலோமீட்டர்கள், அதாவது கேரள மாநில மொத்த நிலப்பரப்போட 4.75 நிலப்பரப்பு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நிலச்சரிவு அபாய மண்டலமா கணிச்சிருக்காங்க Kerala state disaster management authority. இது வரைக்கும் இந்த நிலச்சரிவால எத்தனை பேர் உயிரிழந்திருக்காங்க அப்படின்னா 350க்கும் மேற்பட்டவர்கள் இந்த நிலச்சரிவால உயிரிழந்திருக்காங்க. 200க்கும் மேற்பட்டவர்கள் சிகிச்சை பெற்றுட்டு வராங்க. இதை தாண்டி 40க்கும் மேற்பட்ட மீட்பு குழுவினர் அங்க மீட்பு பணியில ஈடுபட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டிலிருந்து சென்ற மீட்பு குழுவினரும் அங்க மீட்பு பணியில ஈடுபட்டிருக்காங்க. அதை தாண்டி அங்க பாதிக்கப்பட்டவர்களுக்கு, வீடுகளை இழந்தவர்களுக்கு உடனடியாக வீடுகள் கட்டி தரப்படும் அப்படின்னு கேரள முதலமைச்சர் பினராயி விஜயனும் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அங்க காப்பீடு தொகையெல்லாம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடனடியா சென்று சேரணும் அப்படின்னு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனும் LIC போன்ற நிறுவனங்களுக்கு அறிவுறுத்தி இருக்காங்க. வயநாடு மாவட்டத்துல ஏன் நிலச்சரிவு ஏற்பட்டது அப்படின்னா கட்டுமான பணிகளும் இதற்கு காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவா இயற்கையோடையே இணைந்து வாழ வேண்டும், அதை எதிர்த்தோ அதை அழிச்சோ வாழ முற்பட்டோம்னா வயநாடு சம்பவம் தான் இயற்கை நமக்கு கற்றுக் கொடுக்கும் பாடமா இருக்கு. பொதுவா இப்ப பாத்தீங்கன்னா வயநாடு சீக்கிரமே மீண்டு வரணும் அப்படின்னு கடவுளை நாம் பிரார்த்திச்சுக்கலாம்.